அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இது புனிதமிக்க ரமலான் மாதம். இந்த மாதத்தில் நாம் அதிகமாக இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்ட நிகழ்வை சொல்லி காட்டுகிறான். இது திருக்குரானை நான் மனித சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டவும் உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டவும் நான் அருளிய மாதம் இது. எனவே இம்மாதத்தில் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், இரையச்சம் உள்ளவர்களாக இருங்கள். லஅல்லக்கும் தத்தகூன் வலஅல்லக்கும் தஷ்குரூன் வலித்து கப்பீருல்லாஹ அலாமா ஹதாக்கும். உங்களுக்கு இந்த திருக்குரானை தந்து நேர்வழி காட்டியதற்காக இறைவனை பெருமைப்படுத்தும் வண்ணம் நீங்கள் இறைவனை மாண்புக்குரியவன் என்றும் அல்லாஹ் அக்பர் என்றும் இறைவனை துதித்துக் கொண்டிருங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதன் அடுத்து வரக்கூடிய வசனங்களில் நீங்கள் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களில் பள்ளிவாசலில் தங்கி இருந்து வணக்க வழிபாட்டில் நீங்கள் திளைத்து கொண்டிருங்கள். இஅ்திகாஃப் என்ற அந்த வணக்கத்தை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் அதன் பின்னர் சொல்லுகிறான். இஅ்திகாஃப் என்கின்ற வணக்கம் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களில் நிறைவேற்றுவது. அதற்கு முன்பதாக நோன்பை பற்றி இறைவன் சொல்லிவிட்டு நோன்புக்கும் இஅ்திகாஃபுக்கும் இடையில் எல்லாம் வல்ல இறைவன் பிரார்த்தனைகளை பற்றி சொல்கின்றான், துவாக்களை பற்றி சொல்கின்றான். இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என் அடியார்கள் என்னை பற்றி நபியே உம்மிடம் கேட்பார்களானால் இறைவன் எங்கே இருக்கிறான்? அவன் தூரத்தில் இருக்கிறான் என்றால் சொல்லுங்கள், நாங்கள் அவனை கத்தி கூப்பிடுகிறோம். அவன் அண்மையில் இருக்கிறான் என்றால் சொல்லுங்கள், நாங்கள் மென்மையாக அவனை அழைக்கிறோம் என்று நபியே உம்மிடம் கேட்கிறார்கள். நீங்கள் தெள்ளத் தெளிவாக சொல்லிவிடுங்கள், ஃபஇன்னி கரீப், நான் அண்மையில் இருக்கிறேன், நான் பக்கத்தில் இருக்கிறேன். முஜீபு தாவத்த தாய், அழைக்கக்கூடிய அழைப்பாளனின் அழைப்பை நான் உடனே செவிமடுப்பேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். எனவே புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நாம் அதிகம் அதிகமாக நிறைவேற்ற வேண்டிய ஒரு நற்செயல் எதுவென்றால் இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்திப்பதுதான். அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் நோன்பு துறக்கக்கூடிய வேளையில் பள்ளிவாசலுக்கு வந்து வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நோன்பு கஞ்சி பாத்திரங்களுக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டு ஒரு புறத்திலே பேரித்தம்பழம், மறுபுறத்திலே பொரித்த சில பதார்த்தங்கள், நடுவிலே நோன்பு கஞ்சி என்று வரிசையாக நோன்பாளிகள் வந்து அமர்ந்திருந்து ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் இறைவனிடத்திலே மன ஓர்மையோடு கையேந்தி பிரார்த்தனை செய்வீர்கள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைகளை எல்லாம் வல்ல இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. ஃபர்ஹத்துன் இந்த இஃப்தாரிஹி வ ஃபர்ஹத்துன் இந்த லிகாஇ ரப்பிஹி. ஒன்று, நோன்பு துறக்கக்கூடிய நேரத்தில் கிடைக்கின்ற மகிழ்ச்சி. நோன்பு துறக்கும் நேரத்தில் என்ன மகிழ்ச்சி கிடைக்கும்? அது வரைக்கும் தாகத்தோடும் பசியோடும் தண்ணீர் கூட குடிக்காமல் இன்பம் துய்க்காமல் பசியை அடக்கி கொண்டு தாகத்தை அடக்கி கொண்டு இன்ப உணர்வுகளை அடக்கி கொண்டு இறைவனுக்காக நாம் ஐம்புலன்களையும் அடக்கி கொண்டு இருக்கின்றோமே, அதற்கான ஒரு விடுதலை நோன்பு துறக்கும் நேரம். மாலை நேரத்தில் நடுவிலே கஞ்சி, வலது பக்கத்தில் பேரித்தம்பழம், இடது பக்கத்திலே பொரித்த பதார்த்தங்கள், இப்படி அமர்ந்து கொண்டு அவற்றை உண்ணுகின்ற நேரம் வந்து அதை உண்ண முற்படுகிற போது நம்மையும் அறியாமல் ஆழ் மனதில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இது நோன்பாளிக்கு ஏற்படுகிற முதல் மகிழ்ச்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னொரு மகிழ்ச்சி என்னவென்றால் இறைவனை சந்திக்கின்ற போது கிடைக்கின்ற மகிழ்ச்சி. அது எப்படி இறைவனை சந்திக்கும் போது என்ன மகிழ்ச்சி கிடைக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறைவன் சொல்வானாம், இந்த அடியான் நோன்பு நோற்றது எனக்காக, பசித்திருந்தது எனக்காக, தாகித்து கிடந்தது எனக்காக, இன்பம் துய்க்காமல் காம உணர்வுகளை அடக்கி கொண்டு கிடந்தது எனக்காக, எனவே நான் அவனை நேரடியாக சந்தித்து அவனுக்கு கூலி கொடுக்க விரும்புகிறேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் நேரடியாக மனிதனுக்கு அவனே கூலியை கொடுப்பானாம். பாஸ் கையால், முதலாளி கையால் நேரடியாக சம்பள செக்கு வாங்குவது, சம்பள காசோலையை வாங்குவது என்னவிருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி தானே. இன்னொருவர் மூலமாக வாங்குவதற்கு பதிலாக உலகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முதலாளிகள் கையால் ஒரு பாராட்டு பெற்று அதற்குரிய ஊதியத்தை பெறுகின்ற போது ஆழ் மனதிலே வேலைக்காரனுக்கு ஒரு மகிழ்ச்சி வருகிறதே. அப்படியானால் பென்னம்பெரும் பேரரசன் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவாயால் பாராட்டுக்களை பெற்று அவனுடைய கையால் அன்பளிப்புகளை பெறுவதென்ன லேசான மகிழ்ச்சியா, இலகுவான மகிழ்ச்சியா? அதுவல்லவோ பெரும் மகிழ்ச்சி. எனவே இந்த இரண்டு மகிழ்ச்சிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். எனவே இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நாம் அதிகம் அதிகமாக இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனைகளை அதற்கு உரிய நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவன் ஏற்றுக்கொண்டு நமக்கு அதனுடைய பலாபலனை தருவான். இது ஒன்று. அடுத்து ரமலான் மாதத்தில் அதிகாலை வேளையில் சூரியன் உதிப்பதற்கும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக நாம் உணவுகளை சாப்பிட்டு உணவை நிறுத்திக் கொள்ளுகிறோமே, சஹர் வேளை.
அந்த சஹர் வேளையில் ஒரு மனிதன் இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனைகளை எல்லாம் வல்ல இறைவன் அங்கீகரிப்பான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருவாக்கு. பகல் நேரங்களில் ஒரு நோன்பாளி நோன்பு இருக்கக்கூடிய நேரத்தில் சோர்வு ஏற்பட்டு களைப்பு ஏற்பட்டு ஒரு விதமான தூக்க மனநிலைக்கு அவன் வருகின்றானே, அந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே நீங்கள் கையேந்துவீர்களானால் எல்லாம் வல்ல இறைவன் அதையும் ஏற்றுக்கொள்வான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே நேரத்தில் ஒரு ஜெயினுல் ஆபிதீன் என்கிற ஒரு அறிஞரிடத்திலே ஒருவர் கேட்டாராம், யாருக்கு நன்மை அதிகம், நோன்பு வைப்பவருக்கா அல்லது நோன்பாளிக்கு நோன்பு துறப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து கொடுக்கின்றார் அல்லவா, தன்னுடைய பணத்தை செலவழித்து நோன்பு கஞ்சி ஆக்கி கொடுக்கின்றார், தன்னுடைய பணத்தை செலவழித்து நோன்பாளிகளுக்கு சுவைமிக்க உணவுகளை பகிர்ந்தளித்து அவர்கள் அடைகின்ற மகிழ்ச்சியை பார்த்து இவர் பேரானந்தப்படுகின்றாரே, அந்த செலவுகளை செய்த மனிதருக்கா யாருக்கு நன்மை அதிகம் என்று கேட்ட நேரத்தில் ஜெயினுல் ஆபிதீன் என்கின்ற அந்த இமாம் அறிஞர் குறிப்பிடுகின்றார்கள், நோன்பு வைத்திருக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு சமையல் கட்டிலே நின்று சமையல் அறையில் நின்று உணவு தயாரிக்கின்றார்களே, அந்த வாசம் நாசியை துளைத்த நேரத்திலும் கூட அந்த உணவின் மீது சபலப்படாமல் நோன்பு முடியும் வரைக்கும் பொறுத்திருப்போம் என்று பொறுமையாக இருந்து நோன்பாளிக்கு உணவை தயாரிக்கின்றார்களே, அந்த பெண்மணிகளுக்குத்தான் நன்மை அதிகம் என்று சொன்னாராம். ஏனென்றால் அந்த பொருளை எல்லாம் சாப்பிடுவதற்கு சற்று முன்னர் தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் அந்த பெண்மணிகளோ அந்த பொருள் உருவாக உருவாக ஒவ்வொரு நொடிகளிலும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் அந்த பொருள் மதிப்பு கூட்டப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளையும் பார்த்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்குத்தான் சகிப்புத்தன்மை அதிகம், எனவே அவர்களுக்குத்தான் கூலியும் அதிகம் என்று இமாம் ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் சொல்லி காட்டினார்களாம். எனவே இந்த ரமலான் புனிதமிக்க மாதம், நன்மைகளை நமக்கு மூட்டை மூட்டையாக அள்ளி தருகின்ற மாதம். நம்மால் இயன்ற அளவுக்கு ஏழைகளுக்கு ஆம் இந்த புனிதமிக்க ரமலானில் வாரி வழங்குவோம். இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சிப்போம். நோன்பாளிகளிடத்தில் கனிவோடு நடந்து கொள்வோம். ஏனென்றால் ஒரு நோன்பாளி எப்படிப்பட்ட சகிப்புத்தன்மையோடு இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு நோன்பாளி என்ற அடிப்படையில் நாமும் அறிவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் உங்களிடம் யாராவது முரட்டுத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்தி சண்டைக்கு வந்தால் நீங்கள் அந்த மனிதரை பார்த்து சொல்லுங்கள், நான் நோன்பாளி, நான் நோன்பாளி என்று இரண்டு தடவை சொல்லுங்கள் என்றார்கள். அது ஏன் இரண்டு தடவை சொல்ல வேண்டும்? முதலாவது அவரை பார்த்து நான் நோன்பாளி, என்னிடத்திலே நீ சண்டைக்கு வராதே என்று. இன்னொரு முறை தன்னை பார்த்து நான் நோன்பாளி, நான் யாரிடத்திலும் சண்டைக்கு போகக்கூடாது என்று தன்னை பார்த்து சொல்லிக் கொள்ள வேண்டும் என்கின்ற சுய கட்டுப்பாட்டையும் இந்த புனிதமிக்க ரமலானில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்தார்கள். எனவே இந்த ரமலானை நாம் பாக்கியங்கள் நிறைந்த ரமலானாக ஆக்கிக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.